அப்பா, அம்மா, கணவன், மனைவி, இவங்க எல்லாரையும் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா? இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க, உங்களுக்கு தான் இந்த வீடியோ. நண்பா, இளமையில பேசுறதுக்கு கூட நேரம் இல்லாம சம்பாதிக்கணும், சேர்த்து வைக்கணும், சம்பாதிக்கணும், சேர்த்து வைக்கணும் வாழ்க்கையை தேடி ஓடிக்கிட்டே இருக்கும். அப்படி இருக்கும்போது முதுமையில பேசுறதுக்கு யாரும் ஆள் இருக்க மாட்டாங்களான்னு சொல்லிட்டு ஏங்கிக்கிட்டு அலையிறோம். இருக்கும் போதே ஆயிரம் தான் சம்பாதிக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் யாருக்காக சம்பாதிக்கிறோம்? நமக்காகவும் நம்மளை சுத்தி இருக்க நம்மளோட முக்கியமான நம்மளோட கணவனா இருக்கட்டும், மனைவியா இருக்கட்டும், அப்பாக்கா இருக்கட்டும், அம்மாக்கா இருக்கட்டும், அவங்களுக்காகவும் தானே ஓடி ஓடி சம்பாதிக்கிறோம். அப்படி இருக்கும்போது அவங்க என்னதான் நம்ம சம்பாதிச்சாலும் அவங்க ஆசைப்படுறது ஒரு வேல்யூவான நம்மளோட டைம் தான். சாப்பிட்டியா, என்ன பண்றோமா அப்படின்ற மாதிரி ஒரு போனோ, இல்லைன்னா நேருக்கு நேர் ஒரு நேர்காணல் பேச்சோ, இது எதுவுமே இல்லாம ஓடிக்கிட்டே இருந்து உழைச்சா அதுல அவங்களுக்கும் முழு சந்தோஷம் இருக்காது. முதுமையில எல்லாம் நம்ம சாதிச்சிட்டோம்னு நினைக்கிற மன திருப்தி நம்ம கிட்ட இருக்காது. ஏன்னா அப்போ பேச அவங்களாம் இருப்பாங்களான்றது ஒரு கேள்விக்குறிதான். இருக்கும் போதே அவங்கள நல்லாவும் பாத்துக்கோங்க, அதுக்கேத்த மாதிரி சம்பாதிக்க ஓடுங்க. காசுதான் முக்கியம் லைஃப்ல தொடர்ந்து ஓடிட்டு இருக்கவங்க நின்னுட்டு ஒரு காலத்துக்கு பின்னாடி திரும்பி பார்த்தா அவங்க சம்பாதிச்சது அந்த பணமா இருக்குமே தவிர்த்து அவங்க லைஃப்ல அவங்க தொலைச்ச விஷயம் தான் அங்க நிறைய இருக்கும். உறவா இருக்கட்டும், அன்பா இருக்கட்டும், பாசமா இருக்கட்டும், மிஸ் பண்ணிடாதீங்க. லைஃப் இருக்கும் போதே ஒரு லைஃப் தான், நல்லா வாழ்ந்துருங்க. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சின்ன சஜஷன். நன்றி.